இந்திய அணி அபாரமா ஜெயிச்சிருக்காங்க. எனக்கு தோணுது என்ன, யூஏஇ கூட ஓமன் கூட விளையாண்ட மாதிரி இந்திய அணி விளையாண்டுட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் கொஞ்சம் கூட பாத்தீங்கன்னா இன்டென்ட்டோட விளையாடவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நூத்தி இருபத்தி ஏழு ரன் தான் வந்து பாத்தீங்கன்னா திணறி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மொதல் பாலே விக்கெட் ஆயிட்டு போற போறாங்க. ஹர்திக் பாண்டியா கலாட்டி எடுக்கிறாரு. இன்னைக்கு மேட்ச்ல இருந்தா அதிரடி மூமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். அதனால லைக் பண்ணிட்டு பாப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது பார்க்கும்போது இன்னைக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆனோடனே பாத்தீங்கன்னா டாஸை போட்டாங்க. சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து அவங்க சொந்த காசுல வந்து டாஸை ஜெயிச்சுட்டு பாத்தீங்கன்னா சூனியம் வச்சுக்கிட்டாங்க. பிச்சு ஸ்லோவா இருக்கு, ஸ்டேரி வந்து வேற எதுவும் ஸ்ட்ராட்டஜி எதுவும் பிளான் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு திக்கு திக்குன்னு பயமாயிருச்சு. என்னப்பா டாஸ் ஜெயிச்சுட்டு வந்து பாகிஸ்தான் கேப்டன் வந்து சல்மான் அலி வந்து பவுல் பண்ணாம பேட்டிங் எடுக்கிறாரே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா ஓமன் கூட அவர் விளையாடும் போது பாத்தீங்கன்னா கரெக்டா பேட்டிங் தான் எடுத்திருந்தாரு. அது ஒர்க் அவுட்டும் ஆயிருந்துச்சு. அதுல நூத்தி அறுபது தான் அவங்க அடிக்க முடிஞ்சுச்சு. ஆனா இந்திய அணியோட சரி பேட்டிங் எடுக்கிறாங்க. பேட்டிங் எடுக்கணும்னா என்ன பண்ணுவாங்க, எஸ்ஆர்ஹெச் டீம்கிட்ட போய் கேட்டுவாங்க. இருநூத்தி எண்பது அதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் முந்நூறுலாம் ஈஸியாவே அடிச்சுட்டு போயிரு, சால்ட்டு கிட்டுலாம் போட்டு கொளுத்திட்டு போயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது என்னைய பொறுத்த வரைக்கும் ஸ்லோ பிச் என்னதான் சொன்னாலும் ஒரு வந்து நூத்தி எழுபது கிட்ட இந்த இதுல அடிக்க முடியாது அப்படின்னா கூட பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு நூத்தி ஐம்பதாச்சும் வந்து அவங்க ட்ரை பண்ணிருக்கலாம். ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அஃப்ரீடி மட்டும் வந்து கடைசியில அடிக்கல அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒரு நாலு சிக்ஸ் மட்டும் வரல அப்படின்னா கண்டிப்பாவே வந்து இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா அவர் ஒரு ரெண்டு மூணு சிக்ஸ் அடிச்சாரு. அதெல்லாம் இல்ல அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க, அதிகபட்சம் ஒரு தொண்ணூறு ஒரு எண்பது ரன்னுக்குள்ள சுருண்டுருவாங்க அப்படின்ற ஒரு நிலைமை தான் இருந்துச்சு. ஒன்பது விக்கெட்டுகள் போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். வந்து மிக மோசமான ஒரு பேட்டிங்குமே வெளிப்படுத்துறாங்க. பவுலிங் வந்து அவங்க பேட்டிங்கை கம்பேர் பண்ணும்போது பவுலிங் கொஞ்சம் சூப்பரா இருந்துச்சுப்பா, நல்லாவே பண்ணிருக்கீங்கப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பரவாயில்லன்னு இருந்துச்சு. ஏன்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேனான வந்து அபிஷேக் சர்மாவும் சரி, நம்ம ஆஹ் இவரை சுப்மன் கில்லே வந்து அழகாவே கழட்டிட்டாரு. மூணு விக்கெட் அவர் பங்கு செமையாவே எடுத்திருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். பேட்டிங் தர வயசுல எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையுமே ஃபுல்லாவே பாத்திரலாம். பேட்டிங் நான் பொறுத்தளவு சரி பேட்டிங் எடுத்துட்டாங்க, அதிரடி தான் காட்ட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்தோடனே பாத்தீங்கன்னா ஐப் வந்து ஃபர்ஸ்ட் பால் வந்து ஒயிடாச்சு. அடுத்த பாலே பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா ஓவர்ல வந்து பாத்தீங்கன்னா அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு ஃபார்கானும் இவரும் பாத்தீங்கன்னா ஹாரிஸ் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபர்ஸ்ட் விக்கெட் டப்புன்னு போயிருச்சு. அடுத்த விக்கெட்டுக்கு வந்து நல்லவே ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுத்து ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அடுத்து அவர் ஒரு மூணு ரன்னுக்கு பாத்தீங்கன்னா அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் ஒரு நிதானமா வந்து பாத்தீங்கன்னா ஆடிட்டு இருந்தார் ஃபர்கான். அவர் மட்டும் ஒரு நாற்பது ரன் வந்து நாற்பத்தி நாலு பால் அடிக்கல அப்படின்னா ஒரு மூணு சிக்ஸ் வந்து கரெக்டான நேரத்துல வந்து அடிச்சிருந்தாரு. அவர் மட்டும் அடிக்கல அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி இன்னுமே கொஞ்சம் லோ ரேஞ்சுக்கு அவங்க போயிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அவர் வந்து சம அவரும் பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து பேட்டிங் பண்ணுவாருன்னு எதிர்பார்த்தோம். எல்லாருமே நான் வரவங்க எல்லாருமே அப்படியே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம மைண்ட்ல வந்து பழசு ஓஜி எல்லாம் வந்து போகுது. பழைய பேட்டிங் இந்த பாகிஸ்தானா இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க, என்ன மாதிரி போயிருப்பாங்க. கடைசி எட்ஜில் கூட வந்து பாத்தீங்கன்னா விடவே மாட்டாங்க, விட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துவாங்க. அந்த ஓஜி டீம் எல்லாம் இப்ப இல்ல அப்படின்னே சொல்லலாம். அப்புறமே நவாஸ் வந்தாரு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா யாராலையுமே வந்து பாத்தீங்கன்னா அடிக்கவே முடியல. எல்லாரும் வந்து டக் அவுட் தான் அடிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒருத்தர் டக் ஆகுறாரு, ஒருத்தர் பார்ட்னர்ஷிப் போடுற மாதிரி வராரு. பக்கர் வந்து நான் ட்ரை பண்ணாரு, அதாவது பாத்தீங்கன்னா அவரும் ஒரு பார்ட்னர்ஷிப் பில்டு பண்ணி ட்ரை பண்ணி கொண்டு போவாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா வந்து செல்ஃபே எடுக்கல அப்படின்னு தான் சொன்னேன். எனக்கு அம்பையர் மேல வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி இதா இருந்துச்சு, எவ்வளவு நல்லவரா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இருந்துச்சு. பாகிஸ்தானுக்கு மட்டும் ரிவ்யூ கொடுக்கவே மாட்டாரு, அவுட்டே சொல்ல மாட்டேங்கிறாரு. நம்மளுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா விக்கெட்டு விக்கெட்டு விக்கெட்டுன்னு சொல்லிட்டு கையை தூக்கிக்கிட்டே இருந்தாப்புல பாத்தீங்கன்னா அது எல்லா ரிவ்யூவும் பெறப்பட்டது பெறப்பட்டதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நாட் அவுட்டே ஆயிட்டு இருந்துச்சு. அது ஒரு மூணு நாலு இருந்தா கூட எப்பயும் சுட்டி இருக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். காம்பினேஷன் பார்க்கும்போது ரெண்டு பேருமே சேம் லெவனோட தான் வந்தாங்க. நம்ம ப்ரெடிக்ஷன் வீடியோல சொல்லியிருந்தோம், இந்திய அணி சேம் லெவன் இதோட லெவன் தான் போறாங்க, அதே மாதிரி பாகிஸ்தானும் அதே லெவனோட தான் போவாங்க அப்படின்னே சொல்லியிருந்தேன். கடைசியா வந்து பாத்தீங்கன்னா பவர் பிளேல அவங்களால வந்து எந்த ஒரு ரன்களையுமே தேத்தவே முடியல. ரன்ன பால் தான் ஆடிட்டு இருந்தாங்க, ரொம்ப ஸ்லோ ஆக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஓப்பனிங் வந்து ஹர்திக் பாண்டியா கொண்டு வந்தாரு. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இவரை வந்து பூம்ரா வந்து ஓவர் போட வச்சாரு. பாத்தீங்கன்னா ஓவர் ரொட்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பர்த்டே பாய் suryakumaryadav கேப்டன் வந்து நல்லாவே பண்ணாரு அப்படின்னே சொல்லலாம். கடைசியில அஃப்ரிடி வந்து பாத்தீங்கன்னா வந்தோடனே ஒரு சிக்ஸ் போடு போட்டு கொளுத்துறா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கொளுத்த ஆரம்பிச்சிட்டாரு. முப்பத்தி மூணு ரன்கள் வந்து அவர் தான் வந்து ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாரு பதினாறு பாலுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு நாலு சிக்ஸ் அடிச்சு அவர் அந்த ரன் அடிக்கல அப்படின்னா நூத்தி இருபத்தி ஏழு கண்டிப்பா வந்திருக்காது. ஃபைனலா பார்க்கும்போது நூத்தி இருபத்தி ஏழுக்கு ஒன்பது விக்கெட்டுகள் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் வந்து பாகிஸ்தான் வந்து முடிச்சிருந்தாங்க. நம்ம சைடு வந்து பாத்தீங்கன்னா மொதோ பாலே வந்து ஹர்திக் பாண்டிய பிள்ளையார் சொல்லி போட்டு விக்கெட்டுகளை எடுத்து கொடுத்தாரு. பூம்ரா சொல்லவே தேவையில்ல, அவர் பாத்தீங்கன்னா எப்போது விக்கெட் எடுத்துருவாரு பாத்தீங்கன்னா அவர் ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. கடைசியில தான் பாத்தீங்கன்னா வந்து அடிச்சு வந்து போல்ட்டை தெறிக்க விடுவான் தலைவன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா தெறிக்க விட்டுருந்தாரு. அப்புறம் வருணுக்கு வந்து ரொம்ப ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா அவருமே ஒரு ஒரு விக்கெட்டுகளை எடுத்திருந்தாரு. அப்புறம் குல்தீப் தான் மேன் ஆஃப் the மேட்சே அவர் தான் போல இருக்கு. போன மேட்ச்லயும் பாத்தீங்கன்னா ஒரு நாலு விக்கெட்டு, இப்போ ஒரு மூணு விக்கெட்டு. இந்த ஏசியன் கப்ல அதிக விக்கெட் டேக்கரா பாத்தீங்கன்னா குல்தீப் தான் இருக்காரு. வேற மாதிரி பாத்தீங்கன்னா போட்டு கொடுத்து இன்னைக்கு ஒரு மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறம் அக்ஷர் பட்டேல் ஏன் பங்கு நானு செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவரு ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. எனக்கு சூரியகுமார்ட்ட என்ன பிடிச்சிருந்தது அப்படின்னா இது வந்து பிச்சு ஸ்லோவா இருக்கு, நல்லாவே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழகாவே கணிச்சிட்டு அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்பின்னு தானே, சரி அபிஷேக் மாப்பிள்ள நீ ஒரு ரெண்டு ஓவரை போட்டு தட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஒரு ஓவர் கொடுத்தாரு. இந்த இடத்துல நான் இன்னொரு ஒரு ஓவர் வந்து சிவம் துபேட்ட கொடுத்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கடைசி ரெண்டு ஓவர் மட்டும் பாத்தீங்கன்னா கிளி கிளின்னு கிழிஞ்சு, பூம்ரா ஓவரா இருக்கட்டும் ஹர்திக் பாண்டியா ஓவரா இருக்கட்டும் ஃபாஸ்ட் பவுலர் ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா ஓவரை விட்டு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. அந்த இடத்துல நடுவுல ஏதாச்சும் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக்கோ அல்லது வந்து சிவம் துபைக்கோ இன்னொரு ஒரு ஓவர் கொடுத்து ஓட்டி இருக்கலாமோ, இன்னொரு ஒரு விக்கெட்டை வந்து முன்னாடியே எடுத்திருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனல் வந்து. அப்படி இருந்தாலுமே என்னதான் வந்து சித்து விளையாட்டுகள் அவங்க காட்டினாலும் பாத்தீங்கன்னா நாம தான்ல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பண்ணிட்டாங்க. இந்த எளிய இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி என்ன பண்ண போறாங்க, ஓப்பனிங் என்ன மாப்பிள்ள வந்து பாக்கெட்டுக்குள்ள வந்து அபிஷேக் சர்மா ஏதாச்சும் உள்ள வச்சிருப்பாப்ல, ஏதாச்சும் வச்சு கொளுத்தி விட்டு போயிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சேன். நான் நினைச்ச மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா வந்ததுல இருந்து அவர் கொளுத்த ஆரம்பிச்சிட்டாரு. போட்டு வேற மாதிரி பேட்டிங் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட பதிமூணு பால்லே முப்பத்தோரு ரன் அடிச்சிட்டாரு. ரெண்டு சிக்ஸ் நாலு ஃபோர் விட்டு கொளுத்திக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் சுப்மன் கில் அவரோட பங்கு பாத்தீங்கன்னா ரெண்டு ஃபோர் அடிச்சு கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே நின்னாரு. எனக்கு அவரோட டிசப்பாயின்மெண்ட் என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் வந்து டிஸ்மிசல் வந்து எனக்கு வந்து என்னடா போயிருச்சே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு சைடு வந்து லைட்டா ஜர்க்காது, என்னடா ஏதாச்சும் அப்படி இப்படின்னு போயிருமா அப்படின்னு. ஆனா இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இவர் வந்து அதிரடி காமிச்சுக்கிட்டே இருந்தாரு. இல்லை நான் முன்னாடி வந்து ப்ரொடிக்ஷன் எல்லாத்துலயும் சொல்லியிருந்தேன், யார் வந்து அவுட் ஆகுறாங்களோ அதை பொறுத்து வந்து ஆட்கள் இறங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ரைட் பேட்ஸ்மேன் வந்து வந்து சுப்மன் கில் அவுட் ஆனாரு அப்படின்னா சூரியகுமார் யாதவ் இறங்குவார். இதே வந்து அபிஷேக் சர்மா வந்து லெஃப்ட் அவுட் ஆனாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து நம்ம திலக் வந்து இறங்குவாரு. அதே மும்பை இந்தியனோட ஃபார்முலா தான் இவங்களுமே இது பண்ணாங்க. ஸ்கை வந்து இறங்கினாரு. ஓப்பனிங் வந்து ரொம்பவே பொறுமையா இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு வந்து அபிஷேக்கும் ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருமே வந்து ஏன்னா இவருமே அவுட் ஆகுறாரு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. அப்புறமேட்டு சூரியகுமாரும் நம்ம தலை வந்து திலக் வர்மா ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் போட ஆரம்பிச்சாங்க. வேற மாதிரி பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். இவர் வந்து ஒரு நாற்பத்தி ஏழு ரன் கடைசி பால் சிக்ஸ் அடிச்சு நான் ஜெயிக்க வச்சுட்டு போறேன்ற வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு. ஒரு சைடு வந்து திலக் வர்மா அங்கங்க பாத்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ரெண்டு ஃபோர் அடிச்சு ஒரு முப்பத்தி ஒரு ரன்களை வந்து தேத்தி கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்துல அவரோட மாஸ்டர் மைண்டை நீங்க வந்து இது பண்ணணும். லெப்ட் ஆனா பாத்தீங்கன்னா நம்ம திலக் அவுட் ஆனானே அடுத்து சஞ்சு வருவாரா இல்லை அவங்களோட மைண்டை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா லெப்ட் பேட்ஸ்மேனான சிவம் துபே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து களம் இறக்கி விடுறாங்க. ஸ்குவாடே என்னைய பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருக்கு, வேற லெவலா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு ஒரு ப்ரெஷரே இருக்க மாட்டேங்குது. என்ன அடுத்து இவங்க இதை எப்படி என்ன விக்கெட்டே போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான் முடிஞ்சிருமா எதுவும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மனசுக்குள்ள தோணவே மாட்டேங்குது. என்ன திலக் அவுட்டார சிவமாப்பிள்ள நீ வா ஒரு ரெண்டு சிக்ஸ் அடி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவரு ஒரு சிக்ஸ் அடிச்சு பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வந்து கேமை கொண்டு போனாரு அப்படின்னே சொல்லலாம். ஓவராலா பார்க்கும்போது அவங்க சைட்ல இருந்து அஃப்ரீடியெல்லாம் நான் எதிர்பார்த்தேன் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு விக்கெட்டுகள்லாம் அவங்க ட்ரை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே ட்ரை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அயூப் மட்டும் பாத்தீங்கன்னா அவருக்கு மட்டும் ஒரு மூணு விக்கெட்டுகள் வந்து கிடைச்சு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டையும் அவர் தான் எடுத்திருந்தாரு, செகண்ட் விக்கெட்டையும் அவர் தான் எடுத்தாரு, தேர்ட் விக்கெட்டையும் பாத்தீங்கன்னா அவர் தான் எடுத்திருந்தாரு. மற்றபடி வந்து வேற யாராலுமே வந்து விக்கெட்டுகள் எடுக்க முடியல அப்படின்னே சொல்லலாம். ஓவராலா பார்க்கும்போது பாயிண்ட்ஸ் டேபிள்லேயே வந்து இந்திய அணி ஃபர்ஸ்ட் இடத்த வந்து தக்க வச்சிருக்காங்க. இதன் மூலியமா வந்து செகண்ட் பொசிஷன்லாம் வந்து பாகிஸ்தான் தொடருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு இன்னும் ஓமன் யூஏ இருக்கு. இன்னொரு போட்டி வந்து பாத்தீங்கன்னா ஓமன் கூட வந்து வெள்ளிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா இந்திய அணிக்கு வந்து நடக்க இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து சூப்பர் ஃபோர் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதிடலாம். மேபி வந்து இன்னும் ஒரு போட்டிகள்ல வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ஜெயிச்சு செகண்ட் பொசிஷன் வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சூப்பர் ஃபோர் அணியை பொறுத்த அளவுக்கு நான் எதிர்பார்த்த மாதிரி அந்த குரூப் பில இருந்து ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா இவங்களுக்கு டஃப் ஃபைட் நடந்தா அதுல யார் ரெண்டு பேர் வர போறாங்க? ஆப்கானிஸ்தான் கண்டிப்பா செம்ம பலமா இருக்காங்க, அவங்களும் உள்ள வந்துருவாங்க. இந்த சைட்ல இருந்து பாகிஸ்தான் இந்திய அணி போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போதான் அங்கிருந்து பாகிஸ்தான் அப்புறமேட்டு ஸ்ரீலங்காவா இல்ல பங்களாதேஷான்னு பார்க்கும்போது ஸ்ரீலங்கா ஒருவேளை வந்து பேட்டிங் லைனா பவுலிங்லாம் வந்து பாத்தீங்கன்னா பத்திரான ஆரம்பிச்சு எல்லாமே வந்து சூப்பராகவே இருக்கு. ஆனா அவங்க ஸ்ரீலங்கா உள்ள வருவாங்க. நாலு சூப்பர் ஃபோர் வந்து போக போறாங்க. போயிட்டு அதுல ஃபைனல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கண்டிப்பா இருக்கும். இன்னொரு டீம் யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இன்னைக்கு இந்தியா விளையாடுறதுக்கு முன்னாடி இப்படி ஆடக்கூடாது அப்படி இப்படின்லாம் ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு விளையாண்டு பாத்தீங்கன்னா தெறிக்க விட்டாங்க, வேற லெவல்ல சம்பவம் பண்ணாங்க. ஹெட் டு ஹெட் இதுக்கு முன்னாடி வந்து பதிமூணுக்கு இப்ப வந்து பத்து ஜெயிச்சிருந்தாங்க, மூணு தான் பாகிஸ்தான் ஜெயிச்சிருந்தாங்க. இப்ப பதினாலுக்கு பதினொன்னு ஆயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.